ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம். அருளாள பெருமாள் எம்பெருமானார் அப்படிங்கிறவர் குரோதன வருஷம் கார்த்திகை மாதம் பரணி நட்சத்திரத்தில் ஆயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் பிறந்தவர். இவர் வந்து இவருக்கு இப்போ ஆயிரமாவது வருஷம் ஆரம்பம். யக்ஞமூர்த்தி அப்படின்னு இவருடைய பேரு. இவர் ஒரு அத்வைத சந்நியாசி, ஆனால் மகா பண்டிதர். அவர் மாயாவாதங்கள் எல்லாம் கத்துண்டு வடதேசம், காசி அப்படி எல்லா இடங்கள்லையும் நிறைய பேர் வாத போரில் வென்று வாகை சூடிண்டு நூற்றுக்கணக்கான சிஷ்யர்கள் இவருக்கு இருக்கா. அவளுக்கெல்லாம் அத்வைத மாயாவாத கிரந்தங்களெல்லாம் போதிச்சுட்டு இருக்கார். இப்படி இருக்கிற பொழுது ஸ்ரீரங்கத்துல ராமானுஜர் அப்படின்னும் எம்பெருமானார் உடையவர் அப்படின்னு இது எல்லாமே ராமானுஜருடைய திருநாமங்கள் தான். ஸ்ரீரங்கத்துல இப்படி ஆய் ஆயிரக்கணக்கான சிஷ்யர்களோட இருக்கார் இவர் அப்படின்னுட்டு ரொம்ப ராமானுஜருடைய பிரதாபத்தை தெரிஞ்சுக்கிண்டு அவரை எப்படியா இருந்தாலும் நம்ம வாதத்துல வென்றுடணும், அது இந்த நம்ம ஒருத்தர் தான் வாத போருக்கு உரியவா அப்படிங்கிற லெவல்ல இருக்கணும்னு மனசுல நினைச்சுட்டு வண்டி நிறைய புஸ்தகங்கள்லாம் எடுத்துட்டு, புஸ்தகம் இல்லை அந்த நாள்லாம் ஓலைச்சுவடிகள், ஓலைச்சுவடியெல்லாம் எடுத்துட்டு சீடர் குழுக்களோட ஸ்ரீரங்கத்துக்கு வரார். வந்துட்டு எம்பெருமானாருக்கு பார்த்துட்டு, நீர் மந்திரம் சொல்லி பல்லாயிரக்கணக்கானோரை மயக்கி உள்ளீராமே, உம்முடைய வைணவம் என்ற மாயையை ஒழிக்கவே நாம் உம்முடன் தினவு தீர போராட வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். வாதத்துக்கு ராமானுஜரை அழைக்கிறார். ராமானுஜரும் சரின்னு சொல்றார். நீர் தோத்தா என்ன பண்ணுவீர்னு கேட்கிறார் ராமானுஜர். நாம் தோற்றால் உமது பாதுகைகளை சுமந்து உமது பெயரை இட்டுக்கொண்டு உமது சித்தாந்தத்திலே புகுவோம் அப்படிங்கிறார் வந்தவர். ஆச்சாரியனோட உபதேசம் எல்லாம் பெற்றுண்டு ஆச்சாரிய உபதேசத்தால மன அழுக்குகள்லாம் இல்லாம பகவத் அனுபவத்திலேயே மூழ்கி பகவானே சரண் அப்படின்னு இருக்கிற பூரண ஞானம் இருக்கிற எம்பெருமானார வாதத்துக்கு இழுத்து வாதத்துக்கும் அவர் சம்மதிச்சு. அப்போ ராமானுஜர் சொல்றார், நாம் தோற்றால் கிரந்த சந்நியாசம் கொள்ள சித்தமாக இருக்கிறோம் அப்படின்னு விடுறார். இனிமே நான் ஒரு கிரந்தமும் எழுத மாட்டேன் அப்படின்னு விட்றார். ரெண்டு பேரும் தோத்தா என்ன பண்ணுவோங்கிறத சொல்லியாச்சு. அப்போ ரெண்டு பக்கத்துலேயும் சிஷ்யர்கள் கூட்டம் கூட்டமா இருக்கா. பதினெட்டு நாள் பாரத போர் நடந்த மாதிரி பதினெட்டு நாள் ஸ்ரீரங்கத்துல கருத்துரை மண்டபத்துல வாத போர் தொடங்கி நடந்துட்டு இருக்கு. ரெண்டு பக்கத்துலயும் சிங்கம் மாதிரி ரெண்டு பேரும் நன்னா வாத போர் புரிஞ்சுட்டு இருக்கா. அப்படி இருக்கிற பொழுது பதினாறு நாள் ஆயிடுத்து, யாரும் யாரையும் தோக்கடிக்க முடியல. அப்போ பதினேழாவது நாள் வாதத்துல யஜ்ஞமூர்த்தி வெற்றி பெற்ற மாதிரி வருது சந்த அந்த சூழ்நிலை. அப்போ ராமானுஜரை பார்த்து, இன்னும் ஒரு நாள் தான் இருக்கிறது, இன்று போய் நாளை வாரும் அப்படின்னு ரொம்ப ஏளனமா சொல்றாரு அந்த யஜ்ஞமூர்த்தி. ராமானுஜர் வாடிய முகத்தோட மட மனத்துக்கு மடத்துக்கு வரார். நித்திய கர்மானுஷ்டானங்கள் எல்லாம் முடிச்சுட்டு திருவாராதன பெருமாளான பேரருளாளனை ஆராதிச்சுட்டு அவருக்கு அமுது பண்ணிட்டு அவரை பெருமாளை சேவிச்சுட்டு கையை கூப்பி, பேரருளாளா, எமது பூர்வாச்சாரியர்கள் ஸ்ரீமன் நாதமுனிகள், ஸ்ரீ ஆளவந்தார் இவாள்லாம் காட்டிய சித்தாந்தங்கள் சம்பிரதாயங்கள் இதெல்லாம் பொய்தானா? தேவருடைய சொரூப ரூப குண விபவங்கள் எல்லாம் சத்தியம் அப்படின்னு பிரமாணத்தை காட்டி இத்தனை நாளா போந்தோம். ஆழ்வார் காலம் தொட்டு ஸ்ரீ ஆளவந்தார் காலம் வரை சீரோடும் சிறப்போடும் பல்கி பெருகிய இந்த தரிசனத்தை இப்போது அடியேனது காலத்தில் ஒரு மாயாவாதியை கொண்டு அழித்து போட்டு விளையாட திருவுள்ளம் கொண்டனையோ அப்படின்னு கண் கலங்கி விண்ணப்பிக்கிறார். தான் எதுவுமே அமுது பண்ணிக்கல. அன்னைக்கு ராத்திரி படுத்துண்டுறார். அப்போ கார்த்தால எழுந்து பார்க்குற பொழுது எத்திராஜருக்கு அன்னைக்கு கனவுல வந்து சொல்றார் பெருமாள் பேரருளாளன். அதிகால கனவுல வந்து சொல்றார், கலங்க வேண்டா, தர்க்கத்தில் உமக்கு உறுதுணையாய் இருக்க ஒரு ஒப்பற்ற சீடரை தர எண்ணியுள்ளோம். ஆளவந்தாரின் மாயாவாத கண்டன யுக்தியை கருத்தில் கொண்டு வாதில் வெற்றி பெற்று வாரும் அப்படின்னு பேரருளாளன் அருளி செஞ்சு அர்த்த விசேஷங்களெல்லாம் நினைவூட்டுறான். அப்போ சடக்குன்னு எழுந்து பார்க்கிறார் ராமானுஜர்.
வரதனோட கடாட்சத்தால மனசுல அப்படியே தெளிவு, முகத்துல மலர்ச்சி, அந்த மாதிரி இருக்கவருக்கு அன்னைக்கு திருவாராதனத்தை முடிச்சுட்டு ஸ்ரீ ஆளவந்தாரோட ஸ்ரீ சுக்திகள் எல்லாத்தையும் எடுத்து பார்த்து மனசுல வச்சுட்டு கம்பீரமா வாத மண்டபத்துக்கு போறார். முதல் நாள் காமரம் சாயந்தரம் வாடிய முகத்தோட போன எம்பெருமானார் மறுநாள் கார்த்தால பார்த்தா நல்ல பொலிவோட வரார், கம்பீரமா வேற வரார். இதை பார்த்த யஜ்ஞமூர்த்தி, அவருக்கும் கொஞ்சம் ஞானம் இருக்கு இல்லையா, அவர் ஞானத்துல புரிஞ்சுட்டார், இவர் சாதாரண மனுஷர் இல்லை, இவர் ஒரு மகாத்மா, பகவானோட அனுகிரகத்தால இப்போ நல்ல பொலிவோடவும் தோற்றத்தோடையும் வந்திருக்கார், இவரை இன்னைக்கு நம்ம வெல்ல முடியாது, இனி இவரை கூட நம்ம வாத வாதத்துல தோத்துத்தான் போவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டுட்டார். உடனே தேவரீருக்கும் பெரிய பெருமாளுக்கும் பேதமில்லை என்பதை உணர்ந்தேன். இனி தேவரீரின் சன்னதியில் வாய்த்திறந்து ஒரு வார்த்தை சொல்லவும் அடியேனுக்கு அருகதை இல்லை, தேவரீரிடம் நான் தோற்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமானுஜருடைய பாதத்துல விழுந்து சேவிச்சு சேவிச்சு சரணடைகிறார். அப்போ ராமானுஜரும், நீர் தோற்கவில்லை, உம்மிடம் இருந்த நான் என்ற ஆணவம் தோற்றுக்கு அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே சரின்னுட்டு அவன் தன் தன்கிட்ட சீடரா ஏத்துக்கிறார். அப்போ அந்த யஜ்ஞமூர்த்தி என்ன பண்றார், தன்கிட்ட இருந்த வா அத்வைதிகள்லாம் ஏக தண்டம் தான் வச்சுட்டு இருப்பா. நம்ம ஸ்ரீ வைஷ்ணவ யதிகள் திரிதண்டம் வச்சுட்டு இருப்பா. அந்த ஏக தண்டத்தை முறிச்சு போட்டுடுறார். முறிச்சு போட்டுட்டு இனிமே நான் உங்களுக்கு அடிமை, நான் உங்க உங்ககிட்ட இனிமே சரணடைகிறேன், எனக்கு காஷாயம் திரிதண்டம் எல்லாம் அனுகிரகிக்க வேணும் அப்படின்னுட்டு கேட்கிறார். ராமானுஜரும் அதை ஏத்துக்கிறார். இந்த வெற்றிக்கு காரணமா இருந்ததுனா இருந்த பேரருளாளன் அவரோட திருநாமத்தோட சே தன் பெயரையும் சேர்த்து இணைச்சு அருளாள பெருமாள் எம்பெருமானார் அப்படின்னு அவருக்கு திருநாமத்தை சூற்றார். அன்னிலிருந்து தனக்கு சீடராகவும் ஆக்கிக்கிறார். அதுக்கப்புறம் பெரிய பெருமாளை போய் சேவிக்க வச்சு தீர்த்தம் சடாரி பிரசாதங்கள் எல்லாத்தையும் அவருக்கு கொடுத்துட்டு அங்கிருந்து திருப்பியும் தன்னுடைய மடத்துக்கு கூட்டிட்டு வந்து தன்னுடைய திருவாராதன பெருமாள் பேரருளாளனுடைய சேவையை பண்ணி வச்சு இவரே உம்மை ஆட்கொண்டவர் அப்படின்னு அந்த யஜ்ஞமூர்த்திக்கு சொல்லி அவருக்கு அவரை திருப்பியும் தன்னுடைய சிஷ்யனாக்கிண்டு எல்லாம் பண்ணி எம்பெருமானாருக்கு அந்த அருளாள பெருமாள் எம்பெருமானாருக்கு பல்லாண்டிலிருந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திலிருந்து ரகசிய கிரந்தங்கள் அர்த்தங்கள் எல்லாத்தையும் உபதேசம் பண்றார். வைஷ்ணவ தர்சனத்துக்கு அருளாள பெருமாள் அப்படின்னு அந்த அருளாள பெருமாள் எம்பெருமானார் ஒரு சக்தி வாய்ந்த தூணா திகழறார். அவர் இயற்றியதுதான் ஞான சாரம், பிரமேய சாரம் அப்படிங்கிறது. இவர் வாழ்நாள் முழுவதும் ராமானுஜரே தனக்கு தெய்வம் அப்படின்னு அவரையே சேவிச்சுட்டு இருந்திருக்கார். ஆச்சாரியருக்கு கைங்கரியம் பண்றது தான் எல்லா கைங்கரியங்களை காட்டிலும் உயர்ந்தது அப்படிங்கிறதையும் அந்த ரெண்டு கிரந்தங்களையும் பறைசாற்றியிருக்கார். இப்படி அருளாள பெருமாள் பெரு அருளாள பெருமாள் எம்பெருமானார் இப் அத்வைதியா இருந்தாலும் விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்துடைய உண்மை விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கண்டு அவரும் விசிஷ்டாத்வைத சித்தாந்தியா ஆயிட்டார். இப்படி நம் ராமானுஜர் பலரையும் வாதத்துல வென்று நம் சித்தாந்தத்துக்கு அவள் சேரும்படி அனுகிரகம் பண்ணியிருக்கார். இப்படி இந்த அருளாள பெருமாள் எம்பெருமானார் ராமானுஜருடைய சீடர். அப்பேற்பட்டவரை நம்மளும் அவருடைய திருநட்சத்திரமான கார்த்திகை மாதம் அவரை நம்மளும் கொண்டாடுவோம். பரணி நட்சத்திரத்தில் ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம். மீண்டும் பார்ப்போம்.